Back to my channel Tamil உலகம் T N P S C. So நம்ம தெரியல என்ன பார்த்தீங்கன்னா டிஆர்பி போன வீடியோவில் பார்ட் ஒன் வந்து பார்த்துருந்தோம். பார்ட் டூவில் அடுத்த ஐம்பது கேள்விகள் வந்து பார்க்கலாம். ஸோ ஐம்பத்தி ஒன்றாவது கேள்வி வந்து ஒரு கணித கேள்வி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த ஐம்பத்தி ரெண்டாவது கேள்வி பார்க்கலாம். ஒரு நானோ மீட்டர் என்பது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. டென் பவர் நைன் எம் அப்படின்றது தான் சரியான விடை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எந்த வட்டி வீதத்தில் பதினாறு ஆண்டுகளில் பணம் இரட்டிப்பாகும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுவும் ஒரு கணித கேள்வி. ஸோ அந்த மேக்ஸ் கொஷின்னா நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். அடுத்தது வார் அண்ட் பீஸ் என்ற நாவலை எழுதியவர் யார்? வார் அண்ட் பீஸ் என்ற நாவலை எழுதியவர் லியோ டால்ஸ்டாய். லியோ டால்ஸ்டாய் தான் வார் அண்ட் பீஸ் என்ற நாவலை எழுதியவர். அடுத்த கேள்வி, மனித இதயத்தில் உள்ள அறைகள் எத்தனை? மனித இதயத்தில் நான்கு அறைகள் இருக்குது. ஸோ அந்த நான்கு அறைகள் தான் சரியான விடை. அடுத்தது அதுவும் ஒரு கணித கேள்வி கொடுத்துருக்காங்க. பின்வரும் விருதுகளில் எது இலக்கியம் தொடர்பானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா இலக்கியம் தொடர்பான விருது ஞானபீட விருது. ஞானபீட விருது தான் இலக்கியம் தொடர்பான விருது. இந்திய ஆயுத படைகளின் தலைமை தளபதி யார்? இந்திய ஆயுத படைகளின் தலைமை தளபதி குடியரசுத் தலைவர். மனிதன் உணவை தேடும் நிலையிலிருந்து உணவை உற்பத்தி செய்யும் நிலையை இக்காலகட்டத்தில் அடைந்தான். எந்த காலகட்டம்னு பார்த்தீங்கன்னா புதிய கற்காலத்தில் அடைந்தான். கீழ்கண்டவற்றுள் சிந்து சமவெளி மக்களின் தனித்தன்மையை குறிப்பது எது? கட்ட சாரி சுடப்பட்ட செங்கற்களை பயன்படுத்துதல். சிந்து சமவெளி மக்களுடைய தனித்தன்மையை குறிப்பது சுடப்பட்ட செங்கற்களை பயன்படுத்துதல். வெண்மை புரட்சியின் தந்தை என்பவர் டாக்டர் வர்கீஸ் குரியன். ஓசோன் படலத்தில் பாதிப்பு ஏற்படுவதற்கான காரணமானவை பார்த்திங்கன்னா குளோரோஃப்ளோரோ கார்பன். இந்திய பசுமை புரட்சியின் தந்தை என அழைக்கப்படுபவர் எம் எஸ் சுவாமிநாதன். இதில் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஹராப்பா நாகரிகம் ஒரு நகர நாகரிகம் எனலாம். திட்டமிட்ட நகர அமைப்பு, மேம்பட்ட கழிவுநீர் அமைப்பெல்லாம் இருந்தது. ஸோ இதுக்கான கூற்றும் சரி, காரணமும் சரி. ஆப்ஷன் ஏ சரியான விடை. அடுத்தது கார்பன் அணுவின் இணைத்திறன் எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. நான்கு. இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம் நிறுவப்பட்ட மாநிலம் மகாராஷ்டிரம். ஸோ இந்த இடத்துல வந்து அந்த இரண்டு மாவட்டத்தை சார்ந்த மாணவர்களுக்கு நான் ஒரு விஷயத்த சொல்லணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கொஷினை நீங்கள் படிக்கிறீங்க, அதில் வந்து உங்களுக்கு ஆன்சர் ஆன்சரே சுத்தமாக தெரியல அப்படின்னா அந்த கொஷினுக்கு நீங்கள் ஆன்சர் உடனே பண்ணாதீங்க, ஹோல்டு பண்ணி வைங்க. ஸோ அடுத்த பேஜ்லேயோ இல்லை அதுக்கும் அடுத்த பேஜ்லேயோ இதே கேள்விக்கான பதில் கேள்வியாக வந்து கொடுக்கப்படலாம், இல்லை ஆப்ஷன்ஸில் வந்து கொடுத்துருக்கலாம். அதனால் நல்லா ரீட் அவுட் பண்ணிவிட்டு உள்வாங்கிட்டு கொஷினை ஆன்சரையும் உள்வாங்கிட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான ஆன்சர்ஸ் வந்து கிடைக்கும். அப்படி தான் இந்த ஒரு கேள்வி, இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம் நிறுவப்பட்ட மாநிலம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதற்கான ஆன்சர் மகாராஷ்டிரம். அடுத்த கேள்வி அடுத்த பக்கத்திலே வந்து இருக்குது, அதையும் நம்ம பார்க்கலாம்.
இங்கே கேட்டிருக்காங்க பாருங்கள், தாராப்பூர் அணுமின் நிலையம் உள்ள இடம். ஸோ நமக்கு எல்லாமே தாராப்பூர் அணுமின் நிலையம் ஓரளவுக்கு T N P S C படிக்கிற மாணவர்களாக இருந்தாங்கன்னா தெரியும். ஸோ இது வந்து மகாராஷ்டிராவில் இருக்குது அப்படின்றது. ஸோ அதுதான் முதல் அணுமின் நிலையம் கூட. அந்த அணுமின் நிலையத்தில் வந்து மகாராஷ்டிராவில் இருக்குது அப்படின்றதும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிற தெரிஞ்சிருக்கிறது அப்படின்னா டக்குன்னு நீங்கள் இந்த ஆப்ஷனை வச்சு இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம் மகாராஷ்டிரம் அப்படின்றத வந்து சூஸ் பண்ணலாம். சரி, அடுத்த கேள்விக்கு போகலாம். மத்திய அரசின் அரசியலமைப்பு தலைவர், மத்திய அரசினுடைய அரசியலமைப்பு தலைவரும் குடியரசுத் தலைவர் தான். ஸோ இங்கே எப்படி இங்கே வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆளுநர். ஏன்னா அவங்க தான் வந்து பில்லுலாம் சைன் பண்ண முடியும். இங்கே வந்து ஆளுநர் கிடையாது. உண்மையாகவே ஃபுல்லாக வந்து அரசியலமைப்பினுடைய சட்டம், அதாவது பில் பாஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவருக்கு தான் முழு அங்கீகாரம் இருக்குது. இங்கே வந்து இங்கே உள்ள பில்லை வந்து இங்கே உள்ள ஆளுநர் அவர்கள் வந்து பாஸ் பண்ணுவாங்க. அடுத்து ஃபார்வர்ட் பிளாக் யாரால் தொடங்கப்பட்டது? சுபாஷ் சந்திரபோஸ், நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் தான் ஃபார்வர்ட் பிளாக்குடைய தலைவர். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ் கதிர்கள் பயணிக்கும் திசைவேகம் டேஷ் பயணம் செய்யும் திசைவேகத்துக்கு சமம். ஒளி. தாராபூர் அணு நிலையம் உள்ள இடம் வந்து பார்த்திங்கன்னா மகாராஷ்டிரம். அடுத்தது ஆகஸ்ட் ஆஃபர் எப்போது அறிவிக்கப்பட்டது? இந்த ஆகஸ்ட் ஆஃபர் அப்படின்றது எல்லாருக்குமே வந்து ஒரு என்னடா ஆஃபர்னு கொடுத்துருக்காங்களேன்ட்டு ஒரு கன்ஃபியூஷனாக இருக்கும். இந்த இடத்துல வந்து நம்ம ஹிஸ்டாரிக்கலாக வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆகஸ்ட் ஆஃபர் அப்படின்றது ஒரு ஒரு வேர்டு வரும். ஸோ இவங்க வந்து நம்ம கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி ஆகஸ்ட் ஆஃபர் அப்படின்றது வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ ஆகஸ்ட் ஆஃபர் இந்த கேள்வி வந்து பார்க்கணும். ஆகஸ்ட் ஆஃபர் எப்போது அறிவிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஆகஸ்ட் மாதம். அடுத்தது ஃபேமஸ் கிங் ஆஃப் குசானா பேரரசில் பிரபலமான மன்னர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ கனிஷ்கா கனிஷ்கா தான் குசானர் பேரரசில் வந்து பிரபலமான மன்னர். அடுத்தது அடுக்கு நில சாகுபடி எவ் எவ்வகை நிலத்தில் செய்யப்படுகிறது? அடுக்கு நில சாகுபடி அப்படின்பதே மலைப்பகுதி. ஸோ மலைப்பகுதியில் தான் அடுக்கு நில சாகுபடிகள் செய்கிறாங்க. அடுத்தது இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை யார்? இன்வெ இந்திய விண்வெளி திட்டத்தினுடைய தந்தை விக்ரம் சாராபாய். அடுத்தது மக்களவையில் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர எத்தனை உறுப்பினருடைய ஆதரவு தேவை? ஐம்பது உறுப்பினருடைய ஆதரவு தேவை மக்களவையில். வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு கெல்வின். சேஷாசலம் உயிர்கால பெட்டகம் அமைந்துள்ள மாநிலம் வந்து பார்த்திங்கன்னா ஆந்திர பிரதேசம். சுயமரியாதை இயக்கத்தின் அதிகாரப்பூர்வ செய்தித்தாள் குடியரசு. ஆங்கிலேயர்களால் உருவாக்கப்பட்ட கடலோர நகரம் மேற்கண்ட அனைத்தும். ஆங்கிலேயர்களால் உருவாக்கப்பட்ட கடலோர நகரம் நகரங்கள் வந்து பார்த்திங்கன்னா சூரத், கோவா, பம்பாய் மேற்கண்ட அனைத்துமே வந்து ஆங்கிலேயர்களால் உருவாக்கப்பட்ட கடற்கரை அமைப்பு. அடுத்தது மக்கள் தொகையின் பல்வேறு அம்சங்கள் பற்றி அறிவியல் பூர்வமான படிப்பு வந்து பார்த்திங்கன்னா மக்களியல்.
ஹைதர் அலி மைசூர் அரியணை ஏறிய ஆண்டு. ஹைதர் அலி வந்து மைசூர் அரியணை ஏறிய ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்று. நெப்ராலஜி எதன் தொடர்புடையது? நெப்ராலஜி அப்படின்றது சிறுநீரகம் தொடர்புடையது. அடுத்தது இந்திய குடிமகளின் இந்திய குடிமக்களின் அடிப்படை உரிமைகளின் பாதுகாவலன் என கருதப்படுபவர் நீதித்துறை. மனித உமிழ்நீரில் உள்ள நொதிப்பொருள் வந்து பார்த்திங்கன்னா அமிலேஸ். கீழ்கண்டவற்றில் மயக்க மருந்தாக பயன் தருவது எது? சிஹெச்சிஎல் குளோரோஃபார்ம் தான் வந்து மயக்க மருந்தாக பயன்படுற வாயு. அடுத்து வந்து ஒட்டக்கூத்தர் எந்த சோழன் அரசவையில் புலவராக விளங்கினார்? விக்ரம சோழன். ஸோ விக்ரம சோழனுடைய அரசவை புலவராக தான் ஒட்டக்கூத்தர் வந்து விளங்கினார். திருக்குறளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் வீரமாமுனிவர். ஷெல்லியின் கவிதைகளால் கவரப்பட்டு தன் பெயர் செல்லிதாசன் என மாற்றிக்கொண்டவர் பாரதியார். அகத்திணை புறத்திணை செய்திகளை பாடுபொருளாக கொண்ட இலக்கியம் சங்க இலக்கியங்கள். ஔவையாரால் நட்பு பாராட்டப்பட்டவர் அதியமான். பாரதிதாசன் இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். போர்க்களம் பற்றிய நாற்பது பாடல்களை கொண்ட நூல் களவழி நாற்பது. மதுரை காஞ்சி மதுரை காஞ்சி வலியுறுத்தும் செய்தி நிலையாமை. நன்னூல் ஆசிரியர் யார்? பவணந்தி முனிவர். அடுத்து நூறாவது கேள்வி, கூட்டுறவு நிர்வாகத்தின் முக்கிய குறிக்கோள் உறுப்பினர்களுக்கு சேவை அளித்தல். நூறு கேள்விகள் வந்து இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். தொடர்ந்து வந்து டிஆர்பி எக்ஸாமினேஷன் திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு தனியாக வந்து நம்ம வீடியோ போட்டே வந்துட்டுருக்கோம். ஸோ இந்த எக்ஸாமினேஷன் அனைத்து மாவட்டத்துக்கும் நடந்த எக்ஸாமினேஷன். ஸோ இதுலேருந்து கேள்விகள் வந்து ஒரு சில கேள்விகள் வந்து கேட்கலாம். இந்த கேள்வியினுடைய தன்மைக்காக தான் வந்து உங்களுக்கு வியூ பண்ணி இந்த வீடியோவை மறுபடியும் வந்து நம்ம ரிவைஸ் பண்ணி பார்த்துட்ருக்கோம். ஸோ இது பார்ட் டூக்கான வீடியோ. அடுத்தடுத்த வீடியோ நம்ம தொடர்ந்து இந்த இரநூறு கேள்விகளையும் பார்த்துட்டு நம்மளுடைய இண்டிவிஜுவல் இதுக்கான நோட்ஸை வந்து தனித்தனியாக வீடியோ மேக் பண்ணி போடுறேன். ஸோ இந்த இருக்கிற நான்கு ஐந்து நாட்களை நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ டிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கான ஸ்டடி மெட்டீரியல் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. டிஆர்பின்னு கிடையாது, சென்ட்ரல் கோஆபரேட்டிவ் பேங்காக இருக்கட்டும், எஸ்ஆர்பியாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே கம்பைண்டாக நம்ம வந்து ஸ்டடி மெட்டீரியல் சிலபஸை பேஸ் பண்ணி எடுத்திருக்கோம். ஸோ இந்த மெட்டீரியல் வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் தரேன். வாட்ஸ்அப்பில் ஹைன்னு மெசேஜ் அனுப்பிச்சிட்டு மெட்டீரியல் வேணுங்கிறவங்க பை பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ சாம்பிள் மெட்டீரியலும் உங்களுக்கு சென்ட் பண்ணுறோம். ஸோ பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்னா வந்து அமௌண்ட்டை சென்ட் பண்ணுங்கள். ஸோ மற்றபடி வந்து வேறு எதுவும் டவுட் இருந்தாலும் அந்த காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வந்து சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.